நம்மவர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து இறைவன் வேறு நாம வேறு அப்படின்ற ஒரு சாப்டரை இதில் பற்றி பேச போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இறைவனை நானும் ஒன்று, நான் வந்து பிரம்மம், அந்த இதை வந்து நான் தான் அவன், தத்துவமசி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. நான் தான் அவன் சொல்லும் போதே அந்த இடத்துல ரெண்டு இருக்குதுன்னு அர்த்தம். அதை நம்ம வந்து போக போக புரிஞ்சுக்குவோம். என்னுடைய மற்ற பதிவுகள்லாம் பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக இந்த விஷயம் புரியும். அதாவது கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இவர் எப்படி சொல்கிறாரோ அதே தான் வந்து பார்த்திங்கன்னா ரமண மகரிஷியும் சொல்கிறாரு. அதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வள்ளல் பெருமானார் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேடியதுண்டு நினதுரு உண்மை தெளிந்திட சிறிது நின்னுடனே, ஊடியதுண்டு பிறர்தமை அடுத்தே உரைத்ததும் உவந்ததும் உண்டோ, ஆடிய பாதம் அரிய நான் அறியேன் அம்பலத் தரும் பெரும் ஜோதி, கூடிய நின்னை பிரிகிலேன் பிரிவை கூறவும் கூசுமென்னாவேன் முடிகிறார். இப்போ இந்த பாட்டில் வந்து பெருசாக நம்ம எந்த பொருளும் தேட போகிறதில்ல. இது வெளிப்படையாகவே இருக்குது, ஈஸியான தமிழ் தான். பிரிவாற்றாமை என்ற ஒரு டாப்பிக்கில் அதை பேசியிருப்பார். அப்போ பிரிவாற்றாமைன்னா நான் வேறு அவன் வேறு. இப்போ நான் வீட்டை விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன், நான் எங்கே இருக்கிறேன், என் வீடு எங்கே இருக்குது, நான் வந்து எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டை பிரிஞ்சு வந்துட்டேன், என்னுடைய காரை வந்து நான் வந்து விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அது அங்கே இருக்குது, நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லைங்களா? அப்போ ரெண்டும் வேறு வேறு. அதுதான் நம்ம சொல்ல வரோம். உலகியலில் கூட வந்து பார்த்திங்கன்னா பொருட்களெல்லாம் நம்ம ஈஸியாக பணம் இருந்தால் கூட வாங்கிட முடியும். ஆனால் வந்து அருள் அப்படின்றதோ இல்லை வந்து ஒரு மனசு, ஒரு நட்பு, ஒரு பாசம், ஒரு அன்பு, இதெல்லாம் வந்து நம்ம விலை கொடுத்து வாங்க முடியாது. அப்படி விலை கொடுத்து வாங்கினாலும் அது உண்மையாக இருக்காது, ரைட்டுங்களா? உலகியலில் கூட பார்க்கலாம், அப்படி இருக்காது, வராது. அதுதான். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இறைவனை வந்து காசு கொடுத்து வாங்கிட முடியுமா? வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு அவனை வசப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே முடியாது. அன்பு ஒன்றால் தான் அவனை அடைய முடியும், பக்தி ஒன்றால் தான் அடைய முடியும். அன்பு தான் பக்தி. அந்த பக்தி அன்பு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக பக்தி வந்துடும். சரி, இறைவனை நம்ம ஏன் அடைய முடியல அப்படின்றத நம்ம சிம்பிளாக பார்ப்போம். உலகில் கூட நம்ம வந்து எவ்வளோ விஷயங்களை தோற்று போகிறோங்க. நம்மளால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் வாங்க முடியாமல் இருக்கலாம், ஒரு வீடு வாங்க முடியாமல் இருக்கலாம், ஒரு நல்ல கணவனையோ ஒரு நல்ல மனைவியோ அடைய முடியாதவங்களா கூட இருக்கலாம். உலகியல் போகங்களே நம்மளால் பெற முடியல. மேலான பரம்பொருளை நம்ம பெறணும். இதெல்லாம் பெறணும்னா என்ன செய்யணும்? நம்ம நிறையா வந்து முயற்சிகள் செய்யணும், அதற்குரிய தகுதிகளை நம்ம வளர்த்துக்கணும், அப்போ தானே பெற முடியும். அப்போ வந்து உலகியல் போகத்தை பெறும் பெறணும்னாலே நமக்கு நிறையா தகுதிகள் தேவை. அப்போ இறைவனை பெறணும்னா நமக்கு எந்த அளவுக்கு தகுதி தேவைன்றதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் சொல்கிறாரு, தேடியதுண்டு நினதொரு உண்மை தெளிந்திட சிறிது நின்னுடனே, ஊடியதுண்டு பிறர் தமை அடுத்து உரைத்ததும் உவந்ததும் உண்டோ. இவர் வந்து பார்த்திங்கன்னா வெளி பராக்கு, வெளி விஷயங்கள். இப்போ நம்ம லீஷர் டைம் நமக்கு கிடைக்குது அப்படின்னா நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சினிமாவுக்கோ இல்லை ஒரு பார்க்குக்கோ இல்லை வேறு ஏதோ ஒரு பொழுதுபோக்கு விஷயங்களெல்லாம் நம்ம செய்யறதுக்கு நண்பர்களுடனோ இல்லை வேறு எங்கேயோ போவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பிறர் தமை அடுத்து உரைத்ததும் உவந்ததும் உண்டோ சொல்கிறார். இறைவன் கூட இறைவனை பற்றி கேட்கறது கூட வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்கள போய் ஒரு நாடலை, இறைவனே தான் கேட்டார்.
ஆடிய பாதம் அரிய நான் அறியேன் அம்பல தரும் பெருஞ்சோதி கூடிய நின்னை பிரிகிறேன் பிரிவை கூறவும் கூசுமென்னாவேன்னு சொல்கிறாரு. அப்போ நான் வந்து உன்னை சேர்ந்துட்டேன், இறைவன் எனக்கு ஒருத்தன் சொல்லிட்டான், நான் நீ தான் இறைவன், நான் உன்னை ஏதோ ஒரு விதத்தில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன், நீ தான் எனக்கு வழி காட்டணும் அப்படின்னு போயிட்டார். நீங்கள் கல்லை பூச்சி அப்படி களிமண்ணை பூச்சி அப்படி வச்சு நீங்கள் கும்பிட்டாலும் இறைவன் வருவான். ஏன்னா இறைவன் வந்து உணர்வு மயமானவன் அப்படின்றத நம்ம போன சாப்டரில் பார்த்தோம். அப்படிப்பட்ட இன ஏன் உணர்வு மர மயமானவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் உங்கள் குழந்தை வெளியில் விளையாடுது, திடீர்னு ஒரு பைக் வருது, அதை ஏற்றிடுமோன்னு ஓடி போய் தூக்குறீங்களே, அந்த மாதிரி இறைவனும் நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். நம்ம அவங்க பிள்ளையாக இருந்தால் அவங்க பிள்ளையாக இருக்குன்னு என்ன, நம்ம அவர் சொன்ன அந்த ஒழுக்க கோட்பாடு அறநெறிகளுக்கு உட்பட்டு இருந்தால் நம்மளை ஓடியாந்து அவர் காப்பாற்றுவார். நம்ம அறநெறிகளை தாண்டி போகிறதுனால தான் அவரால் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியலன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகியலில் கூட ஒரு போகப் பொருளை நம்ம பெறணும்னா பெரும் முயற்சி பெற்று அதற்கான விஷயத்தில் நம்ம பெற்று இருந்தால் மட்டும்தான், அதை வாங்கக்கூடிய ஒரு தகுதி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அதை வந்து பெற முடியும். அப்படி இருக்கும்போது இறைவன் அருளை நம்ம பெறணும் அப்படின்னா அது ரொம்ப சிரமம் அப்படின்றது தான். சரி, இது எதுக்கு இங்கே சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இறை ஆற்றலை, இறை அனுபவத்தை, இறைநிலையை பெறது என்னமோ வந்து சும்மா நாலு தடவை வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தால், இல்லை ஏதோ ஒரு லட்சார்ச்சனை, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இறைவனுக்கான சம்பிரதாய சடங்குகள், அதாவது இந்த திருமஞ்சனம் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு போயிட்டா, இல்லை வந்து vallalar ஐ பெருமைப்படுத்துறதுக்காக, இல்லை vallalar ஐ வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து நிறையா சோறு போட்டால், இல்லை நம்ம வந்து அருட்பாவை வந்து அப்படியே அகவலை வந்து சாரி முதல் வரியிலேருந்து கடைசி வரி வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு தடவை படிச்சுட்டா அப்படிலாம் கிடையாது. படித்ததை புரிஞ்சுக்கின்னு அதை கடைப்பிடிக்கணுங்க, அதுதான் அங்கே முக்கியம். படிக்கிறதுனாலையோ திரும்பி திரும்பி அவர் சொல்கிறத நம்ம அவருக்கே போய் சொல்லி காட்டுறதுல என்ன இருக்குது, அங்கே போய் சபையில் ஓதுறதோ இல்லை இந்த பிரபஞ்சத்தில் ஓதிக்கின்னு இருக்கிறதோ எந்த ஒரு மந்திரமாக தான் இருக்கட்டும், அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதில் என்ன சொல்லியிருக்கிறதோ அதை கடைப்பிடிக்கணும். சிலது வந்து பார்த்திங்கன்னா இப்போ vallalar பாட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நமக்கு வந்து விளக்கம் சொல்கிற மாதிரி இருக்கும். சிலது வந்து மந்திரங்களாக இருக்கும், ரிஷிகள் எழுதுனதெல்லாம். அதை வந்து நம்ம வந்து இறைவனை நோக்கி துதிக்கணும். அப்போ கூட எப்படின்னா அதற்குரிய பாவனையோட துதிக்கணும். சும்மா ஒரு டேப் ரெக்கார்டில் போட்டு விட்ட உடனே அது பாடுது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது டேப் ரெக்கார்டே பாடுற போது நம்ம அந்தளவுக்கு வந்து உருக்கமாக, அந்த அளவுக்கு ஒரு நெகிழ்ச்சியாக இல்லாமல் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தை இறைவன்பால், அது துதியாகட்டும், இல்லை ஒரு வழிபாடாகட்டும், ஒரு ப்ரேயர் ஆகட்டும், தியானம் கூட இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது அந்த மாதிரி ஒரு உருக்கமோ இல்லை ஒரு உள்ளார்ந்த அன்போ இல்லை ஈடு ஈடுபாடோ இல்லாமல் நம்ம செஞ்சால் நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்காது. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இறைவன் வேறு நாம வேறு அப்படின்றது தான் அந்த சாப்டர் நான் சொன்னேன். இப்போ கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர், அந்த பரம்பொருளை வந்து நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து உலகத்துக்கு சொல்ல முடியுமா? நிச்சயமாக சொல்ல முடியாது. அதாவது வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், பரமுத்தி பதமுத்திகள் இருக்குதுன்னு. என்னுடைய பழைய பதிவுகள்லாம் இருக்கிறத போய் பாருங்கள். அந்த பதமுத்திகள் அடைஞ்சவங்க வந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு ஒரு வாரம் வந்து அதுதான் தெய்வங்கள், மற்ற மற்ற உலகியல் வசிக்கக்கூடிய மனிதர்கள், மற்ற மற்ற உலகத்தில் வசிக்கக்கூடிய மனித தரத்துக்கும் மேம்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள், அவங்களால தான் நம்ம நிறைய நாலேஜ் வந்து இந்த பிரபஞ்சத்தில் கெயின் பண்ணுறோம். நம்ம நாலேஜ் வந்து அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து பெரிய பெரிய அறிவியல் பூர்வமான கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் சாதாரணமாக வராது. ஏன்னா ஒரு மூணு வயசு குழந்தை ராமானுஜர் மாதிரி மேக்ஸில் வந்து ப்ரில்லியண்ட்டாக இருக்குதுன்றதை நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் வந்து இன்பார்ன் குவாலிட்டிஸ். அவங்க தாய் தந்தையர் கூட அந்த மாதிரி இல்லை, பேராசிரியராக இருந்திருக்கலாம், அவன் அளவுக்கு ப்ரில்லியண்ட்டாக இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை. இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்பிறவி இல்லை ஏதோ ஒரு விஷயம் அவனுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. சரி, இப்போ இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இந்த ரமணர் பாடலை பார்ப்போம். கண்டவன் எவனென கருத்தினுள் நாட கண்டவன் நின்றிட நின்றது கண்டேன், கண்டவன் நின்றிட கருத்தெழவில்லை கண்டிலர் என்றிட கருத்தெழுமாறின், விண்டுது விளக்கிடும் விரலுருவோனார் விண்டிலை பண்டு நீ விளக்கினை என்றால் விண்டிடாது உன்னிலை விளக்கிடவென்றே விண்டல மசலமாய் விளங்கிட நின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ கண்டவன் எவன் என இந்த மலையை வந்து, அதாவது மலைன்னா இந்த பிரபஞ்சம்தான், இந்த மலையை பார்த்தவன் என்று கருத்தினுள் நாட இறைவனை தான் அந்த மலைன்னு சொல்றாரு. மனதை உள்முகப்படுத்தி நம்ம விசாரிச்சா கண்டவன் நின்றிட அந்த பார்த்தவனாகிய அந்த அகந்தை இருக்குது இல்லைங்களா, நான் பார்த்தேன். நம்ம இப்போ எதை வச்சு பார்க்குறோம், உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இன்னார் அப்படின்னு சொல்கிறேன் இல்லைங்களா. அந்த அகங்காரம் இல்லைன்னா உங்களால் வந்து உங்களை குறிப்பிட்டு சொல்ல முடியாது, உங்களுக்கு வந்து உணர்வு இருக்காது. அதுதான் அந்த அகந்தை தான் உணர்வு. அந்த உணர்வு பர உணர்வாக மாறணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து இறைவன்கிட்ட போக முடியும் அப்படின்றத தான் பெரியவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த பார்த்தவனாகிய அகந்தை இல்லாமற் போச்சு, நின்றது கண்டேன், எஞ்சி நின்ற ஆன்மா விளங்க கண்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ பார்த்தவனு ஒன்று தான், இன்னாரை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவும் ஒன்று தான் அப்படின்றத இந்த இடத்துல நீங்கள் நல்லா புரிஞ்சிங்க, நல்லா புரிஞ்சிங்க முயற்சி பண்ணுங்க. கண்டனன் என்றிட பார்த்தேன் என்று சொல்வதற்கு கருத்து எழவில்லை, நான் என்ற அகந்தை அங்கே உதிக்காது, நீங்கள் வேற அது வேற அப்படின்ற. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்தராத்மாங்க. இப்போ இவர் பார்த்தது வந்து கடவுள் கிடையாது, இவருடைய அந்தராத்மாவை பார்க்குறாரு. கண்டிலன் என்றிட அதை காணவில்லை என்று சொல்லுவதற்கு மட்டும் கருத்து எழுமாறியன் மனம் எங்கிருந்து கிளம்ப முடியும் இந்த சூழ்நிலையில? பண்டு நீ விண்டிலை முற்காலத்தில் நீயே வாயால் சொல்லாமல் விளக்கினை என்றால், அதை வந்து தட்சிணாமூர்த்தி இந்த மாதிரி பல மூர்த்தி ஸ்வரூபமாக வந்து உபதேசிக்கிறாங்க இல்லைங்களா. அப்படி நீ சொல்லலைன்னா விண்டு இது விளக்கிடு, வாயால் சொல்லி இந்த அனுபூதி நிலையை விளங்க வைக்கும் விரல் ஊறுவோன் ஆர், திறமை படைத்தவன் எவன் இருக்கிறான், உன்னை அறிவிக்கிறதுக்கு நீ தான் வந்து எனக்கு சொல்லணும், வேற யார் உன்னை பற்றி பெருமையாக சொல்ல முடியும்? அப்போ வந்து இறைவன் அறிவிக்க அறியும் உயிர் தான் நம்ம ஜீவன், இறைவன் அறிவிச்சாதான் நம்ம அறிய முடியும் அப்படின்றத இந்த இடத்துல சொல்றாரு. விண்டிடாது உன்னிலை, விண்டிடாது உன்னிலை சொற்களால் சொல்லாமல் உனது உண்மையான நிலையை ஆன்மானுபூதியை விளக்கிட என்றே உணர்த்துவதற்கென்றே விண்தளம் அசலமாய் ஆகாயத்திற்கும் பூமிக்கும் ஒன்றாய் உயர்ந்தோங்கியுள்ள, ஆகாயத்திற்கும் பூமிக்கும் ஒன்றாக உயர்ந்தோங்கியுள்ள அருணாச்சலமாக விளங்கிட நின்றாய், பிரகாசித்து கொண்டு நின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல முடிகிறார். இந்த பாட்டில் நம்ம வந்து அருணாச்சலத்துக்கும் பொருத்தி பார்த்துக்கலாம். இல்லை முழு இந்த ஹோல் பிரபஞ்சத்தையும் கடவுளாக நினச்சி நீங்கள் வந்து பாவனை பண்ணி பார்த்தாலும் அப்படியும் வந்து உங்களால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதான் நான் சொன்ன மாதிரி முன்னாடி பரமுத்தி அடைஞ்சிருவீங்க. இப்படிலாம் அடைஞ்சால் செப்பரேட் செப்பரேட்டாக ஒரு ஒரு பிரிவோட, அதான் வந்து இடம் பொருள் காலம் இதற்கு வரை வரையறைக்கு உட்பட்டு இருந்தால், அதான் அந்த சொரூபம் வரைக்கும் போயிட்டீங்கன்னா சாயுஜ்ய நிலை அடையாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் உங்களுக்கு தேகங்கள் போகங்கள் தனுகரணங்கள்லாம் இருக்கும். இதை லாஜிக்காக புரிஞ்சுங்க. சாயுஜ்யம் அடைஞ்சாதான் நீங்கள் அவரை மாதிரியே ஆகிடுவீங்க. அங்கேயும் வந்து உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் விளங்கலாம். ஆனால் வந்து இந்த பிரபஞ்சத்தோட உங்களுக்கு எந்த பந்தமும் இருக்காது. உங்களுக்கு வந்து வலியோ வேதனையோ தூக்கமோ பசியோ தாகமோ இருக்காதுன்றதை புரிஞ்சுக்கணும். அதுதானே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த பிரபஞ்சத்தில். என்ன தான் சம்பாரிச்சாலும் எவ்வளோ பெரிய டாட்டாவாக இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு தானே போகணும். யார்கிட்ட விட்டுட்டு போகணும்னு தெரியாது கூட நம்ம போகிறோம் இல்லைங்களா? எதுக்கு சம்பாரிச்சோம் ஏன் போகிறோம் இல்லைங்க. வாழ்க்கை வரைக்கும் நிறைவாக வாழ்ந்துக்கலாம் எவ்வளோ சம்பாரிச்சாலும். அது கூட நிறைவான மனிதராக இருந்தால், இல்லைன்னா கொஞ்சம் அடைச்சக்கார மனிதராக இருந்தால் கட்சியில் ஐயோ எல்லாத்தையும் விட்டு போகிறோமே, நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு எதனா மருந்து இருக்குதா மணி இருக்குதான்னு தேடின்னு தான் இருப்போம். நிம்மதி எல்லாம் போய் சேருவோம். அதனால தான் நான் சொல்கிறேன், எதுவுமே இந்த பிரபஞ்சத்தில் நம்ம கொண்டுன்னு வரல, திரும்பி கொண்டுன்னு போக போகிறதில்லன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம அடைய வேண்டியது மெய்ப்பொருளாகிய இறைவனை தான். அப்போ அந்த இறைவனை வந்து யாராவது வந்து சொல்லி கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிலாம் கொடுக்க முடியாது. ஒரு உளவு மாதிரி ஒரு தந்திரமாக உங்களுக்கு சொல்லலாம். இந்த தியானம் பண்ணுங்கள், இந்த மாதிரி தியானம் பண்ணுங்கள், இதை இப்படி கும்பிடி பாருங்கள், இந்த வழிபாடு சொல்கிறேன், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி ஒரு உளவால் தான் வந்து நம்ம வந்து இறைவனை அறி அறி அறிய முடியும். ஏன்னா கண்டவர் விண்டிலர் விண்டிலர் கண்டிலர் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போயிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்தது உங்களை வந்து இன்னார்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் உடல் இருக்குது, நீங்கள் எதை குறிப்பிட்டு நீங்கள் இன்னார்னு என்கிட்ட விளக்குவீங்க? உங்களையே நான் என்னை வந்து நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்டால் நான் வந்து ஒரு ரமேஷ் சுரேஷ், நான் வந்து ஒரு அருணாச்சலம், ஒரு பக்கிரிசாமி ஏதோ ஒன்று சொல்கிறீங்க இல்லைங்களா? நீங்கள் என்ன உங்கள் பக்கிரிசாமின்னு நான் உடம்புல எழுதியா வச்சிருக்குது? அப்படி எதுவும் கிடையாது. அதை வந்து நம்ம இங்கே வந்து கற்றுக்கிறது எந்த லாங்குவேஜோ அந்த லாங்குவேஜில் ஒரு பேர் வச்சுக்கிறோம். நம்ம எந்த மொழியில் பிறந்தோமோ அதை வந்து இன்னார்னு நம்ம சொல்கிறோம். அப்போ கூட நீங்கள் யார்? உங்கள் உடம்பு தான் தெரியுது, உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த ஆத்மா என்னால் பார்க்க முடியல, அதை நீங்களே பார்க்க முடியல. அதை நீங்கள் பார்க்கணுன்னா உள்ளார பிரயாணம் பண்ணணும், உள் கடக்கணும். அப்போ தான் நீங்கள் கடவுள் நிலையை அடைய முடியும். கடவுள் என்பது ஒரு நிலை. அது வந்து நம்மளுடைய நிலைக்கு இருக்கிற மாதிரி நம்ம கம்பேர் பண்ண நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரம்பரைக்கு ஒரு வரையறைக்கு உட்பட்டு தான் நம்ம செயல்களை செய்ய முடியும். ஆனால் கடவுள் அப்படி செய்ய முடியாது. அப்படி ஒரு வரையறைக்கு உட்பட்டு செய்யக்கூடிய கடவுளை நம்ம எதுக்கு அடையணும்? நானும் அதான் கேட்குறேன். அரும்பெரும் சித்திகள்லாம் பெற்றதா பெரியவங்களாம் சொல்கிறாங்க, vallalar சொல்கிறாரு. அப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய நிலை அடையிறது தானே பேரின்பம். பெரிய நிலை அடைஞ்சிட்ட பிறகு நீங்கள் வந்து துச்சமாக தானே நினைப்பீங்க மற்றதெல்லாம். அப்படி நினைக்கும் போது நீங்கள் அந்த சித்திகள்லாம் சித்து விளையாடுறதுக்கு மறுபடியும் நீங்கள் வரமாட்டீங்க. அப்படி வரீங்கன்னா மறுபடியும் வந்து ஏதாவது ஒரு கர்ம வசத்தால் நீங்கள் மறுபடியும் பிறவி எடுக்க நேருன்றது தான் நான் பலமுறை சொல்லியிருப்பேன். அப்போ அந்த நிலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனை ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து தியானமோ தவமோ வேறு ஏதோ ஒரு ஜீவகாருண்ய நெறிகளோ இல்லை இறைவன் படைத்த உலகு தானே இது, எல்லாமே இறைவன் தானே. அப்படி இருக்கும்பொழுது நம்ம வந்து அவன் அவன் கொடுத்ததை நம்ம அவனுக்கே கொடுத்து மகிழும் போது நமக்கு வந்து இன்னும், ஏன்னா நம்ம உழைப்பால் நம்ம கடினப்படுறோம், தவம் செய்தாலும் நம்ம கடினம் தான் படுறோம். ஒரு மணி நேரம் ஒருத்தனை உட்கார சொல்லுங்கள், ஆனால் அவரே வந்து ஒரு ஒரு ரெண்டு மலையை ஏற சொல்லுங்கள், சதுரகிரியோ வெள்ளியங்கிரியோ சாதாரணமாக ஏறிட்டு வந்துடுவார். இந்த ஒரு மணி நேரம் உட்காரது எவ்வளோ கஷ்டன்றது உட்காந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். உட்காந்து பல பேர் வந்து தவத்தில் சிறந்த ஆற்றல் பெற்றவங்க, அவங்கள சொல்ல வரல ஆரம்ப காலத்தில்.
அந்த மாதிரி நீங்கள் உக்காந்து உக்காந்தோ இல்லை ஏதோ ஒரு வழிபாடுகள் செய்தோ இல்லை ஏதோ ஒரு தான தர்மங்களை பலன் நோக்காமல் செய்தோ நீங்கள் வந்து உயர்நிலை அடையிறதுக்கான வழிகள் நம்முடைய சாத்திரங்கள் தோத்திரங்கள் நம்முடைய வ மகான்களால் வழிகாட்டப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வழியை தவிர எந்த எந்த வழியும் கிடையாதுங்க. அறநெறியை தவிர வேறு எந்த நெறியாலையும் நம்ம வந்து இறைவன் அடைய முடியாதுன்றதுனால தான் எல்லா மார்க்கமும் வந்து அறநெறியை வந்து போதிக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல வந்து இறைவன் வேறு நான் வேறு அப்படின்ற சொல்ல வர்றது தான் இந்த பதிவே நான் வந்து போட்டேன். இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பாடல்கள் ரெண்டு பாடல்கள் மேற்கொள்ளணும். ஒன்று பிரிவாற்றமை, நான் வந்து கஷ்டப்படுறேனே நீ என்னை காப்பாற்ற மாட்டியா அப்படின்னா வேறு யாரோ ஒருத்தர் என்னை காப்பாற்ற வேணும் இல்லையா, அதுதான். ரெண்டாவது இப்போ ரமணர் என்ன என்ன பாடியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரீச் பண்ணுறது கூட அவனுடைய அருள் இல்லாமல் நான் ரீச் பண்ண முடியாது அவனை அப்படின்றது அந்த கண்டவர் வேண்டிலர் அந்த கண்டவன் எவனே இந்த பாடல் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் ரெண்டுத்தையும் மறுபடியும் ஒரு தடவை கேட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களால் இந்த பாடலை வந்து உள்வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களால் இறைவன்னா என்ன அப்படின்றத புரிஞ்சிக்க முடியும். நம்ம சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது போல் நிறைய விஷயங்கள் பேசுவோம். நிச்சயமாக பேச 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 இந்த சத்விசாரம் பேச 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 நமக்குள்ளாரே ஒரு ஆன்ம அகமலர்ச்சி உண்டாகும். அட இதாண்டா அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம். அன்னைக்கு நம்ம வந்து ஒரு இறைநிலைக்கு போகிறதுக்கான முயற்சியில் நம்ம இருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம இறைவனாக ஆகிவிட்டிருப்போம் அப்படின்றது தான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். சத்விசாரம் நான் பண்ணிட்டேன். முடிஞ்சால் உங்களால் பரோபகாரம் பண்ண முடிஞ்ச விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.